ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனை, இந்த நாளுக்காக, இந்த நிமிடத்திற்காக, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. எதிலும் நாங்கள் குறைவுபடாமல் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. முன்ன உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாதவராய், எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய், எங்களுக்காக பாதைகளை உண்டு பண்ணுகிற தெய்வமாய், கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிற, கோணலானவைகளை நேராக்குகிற நல்ல தகப்பனாய் இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள், நாங்கள் சென்ற இடங்கள் எல்லாவற்றிலும் எல்லாரோடும் எல்லா இடங்களிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு உடன் பயணித்ததற்காக நன்றி. என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும் என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே உம்முடைய சமூகத்தை நீர் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை நீர் பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகின்ற விதத்தை பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் ஆராதிக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் அப்பா. எதிலுமே நாங்கள் குறைபடுவதில்லை. உம்முடைய பிரசன்னம் எங்களை நிறைவாய் நடத்துகிறது, நடத்தி கொண்டிருக்கிறது அப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதிக்கின்றீர். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர் ஆண்டவரே. அப்பா, இதோ உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புகின்றீர். எங்களை ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி பார்க்கிற எங்களை பிரகாசிக்க பண்ணுகின்றீர். ஒன்றிலும் நாங்கள் குறைவுபடாதபடி நிறைவான ஆசீர்வாதத்தால் எங்களுக்கு நிறைவை தருகின்றீர் அப்பா. ஏதோ நல்ல ஆயன் நீர் எங்களை நீருள்ள மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று புத்துயிர் அளித்து எங்களுக்கு புதுபலன் அளித்து எங்கள் ஆன்மாவை ஆற்றி தேற்றுகிறீர் ஐயா. எதிலுமே ஒன்றிலுமே நாங்கள் குறைபடுவதில்லை. எல்லாவற்றிலும் நிறைவாய் நீர் எங்களை நிறைவுள்ள தகப்பன் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் அப்பா மண்ணகத்திற்குரிய ஆசீர்வாதத்தையும் நீர் எங்களுக்கு நிறைவாய் தருகின்றீர். கிறிஸ்து இயேசுவின் மூலமாக விண்ணக ஆசிகள் எல்லாவற்றையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி செய்கின்றீர் அப்பா. உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே நாங்கள் மாசற்றோராகவும் தூயோராகவும் உம்முன் இருக்கும்படி கிறிஸ்து வழியாக நீர் எங்களை முன்குறித்து வைத்திருப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, ஏராளமான விண்ணக ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் படுத்தாலும் எழுந்தாலும், நாங்கள் நடந்தாலும், நாங்கள் ஓடினாலும் எல்லாவற்றிலும் உமக்காய் உம்முடைய மகிமைக்காய் செய்யும்படி, உம்மோடு கூட சேர்ந்து நடக்கும்படி உம்முடைய விண்ணக அபிஷேகத்தினால் நீர் எங்களை நிறைவு தருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இரு பக்கம் எந்த வலினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பாதைக்கு வெளிச்சமாய் எங்கள் வாழ்க்கைக்கு தீபமாய் வருகிறதை நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து இன்றைய முதல் வாசகத்தில் அதன் ஆசிரியர் எபிரேயர்கள் கிறிஸ்துவை அல்லது உலகின் ஒளியை ஏற்றுக்கொண்ட பின் அவர்களுக்கு வந்த துன்பங்களை மன உறுதியோடு ஏற்றுக்கொண்டதை அவர்களை நினைவுபடுத்திவிட்டு கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி அவர் வாக்களித்ததை இதோ அவர் வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுக்கு மன உறுதி தேவை என்று சொல்லிக் கொடுக்கிறது. ஆமாண்டவரே, நற்செய்தியிலும் கூட கடுகு விதை உவமை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். கடுகு விதை அளவில் சிறிது, ஆனாலும் அதிலிருந்து மிகப்பெரிய மரம் என்று நம்பி அப்பா மன உறுதியோடு இருந்தோமெனில் நாங்கள் நம்பியது போன்றே நீர் அதிலிருந்து பெரிய மரத்தை விளைய செய்கின்றீர் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இப்படியாக ஏதோ நீர் நம்பிக்கையோடும் மன உறுதியோடும் இருப்பவருக்கு நீர் கைமாறு கொடுக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட வரும் சிறு துன்பத்தை கண்டு நாங்கள் சோர்ந்து போய்விடுகிறோம். அநேக சூழ்நிலைகளை கண்டு, வாழ்க்கையின் போராட்டங்களை கண்டு, இருள் நிறைந்த சூழ்நிலைகளை கண்டு எங்கள் நம்பிக்கை தளர்ந்து போய்விடுகிறது ஆண்டவரே. நம்பிக்கை கொள்வோருக்கு கைமாறு கிடையாமல் போகாது என்று சீராக்கி ஞானம் ரெண்டு எட்டுல நாங்கள் வாசிக்கின்றது போல இறுதி வரை மன உறுதியோடு இருப்பவரை மீட்பு பெறுவர் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று நாங்கள் வாசிக்கிறது போல மன உறுதியோடு எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா இதோ நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி உம்முடைய பிரசனத்தை நம்பி உம்முடைய வார்த்தையை நம்பி உம்மோடு கூட இணைந்திருக்கக்கூடிய பரிசுத்த வல்லமையை பரலோக வல்லமை நீர் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் என்று சொல்லி திருப்பாடல் முப்பத்தி ஏழு ஐந்துல நாங்கள் வாசிக்கிறது போல உம்மை நம்புகிற பிள்ளைகளை, உம்மை நம்பி நலமானதை செய்து வாழ்கிற பிள்ளைகளை ஏதோ நீர் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடுவதில்லை ஐயா. உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுகின்றீர். உம்மிலே மகிழ்ச்சி கொள்ளுகிறவர்களுக்கு அப்பா நீர் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கிறீர். உம்முடைய வார்த்தை உயிருள்ளதாய் ஓ இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானதாய், நம்பத்தகுந்ததாய், கலப்படமற்றதாய், தேனினின்றும் தேனடையின்றி சிந்தும் தெளித்தேனும் உண்மையுடையதாய் இனிமையுடையதாய் இருக்கிறது ஐயா. எங்கள் பாதைக்கு வெளிச்சமாகவும் ஒளியாகவும் இருக்கிறது. எங்கள் சிந்தைக்கு இன்பம் தருவதாய் இருக்கிறது அப்பா. இந்த வார்த்தைகளுக்காக இந்த வார்த்தைகளுக்காக எங்களை நெறிப்படுத்துகிற, எங்களை ஸ்திரப்படுத்துகிற, எங்கள் வாழ்க்கையை கண்டித்து திருத்துகிற உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஓ இந்த வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. உம்முடைய தூய ஆவியானுடைய வல்லமை, உம்முடைய தூய ஆவியானுடைய ஆற்றல் ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களை வழிநடத்தி எங்களை நிறைவாய் நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. இது இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் போராட்டங்கள், வாழ்க்கையின் பலவீனங்கள், வாழ்க்கையின் இன்ப துன்பங்கள், வாழ்க்கையின் கரடுமுரடான சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் எப்பொழுதும் எந்நாளும் உணர்ந்து உம்மிலே உம்மோடு உமக்காய் வாழக்கூடிய பரலோக அக்கினினால், பரலோக வல்லமினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். தடைகள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கும். வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், ஓ அப்பா மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள், மரண ஆவிகள் அப்பா, எல்லா மரணக்கட்டு, சாபக்கட்டு, பாவக்கட்டு எல்லாவற்றிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்து உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி இந்த இரவு வேளையில அப்பா நிறைவான இளைப்பாறுதல் தந்து நம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பல்வேறு விண்ணப்பங்களை வைத்து இந்த ஜெபத்தில இணைந்து தாகத்தோடு ஏக்கத்தோடு உம்மண்டை வந்தால் ஒரு பதில் கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி உம்முடைய முகத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, எங்கிருந்து எனக்கு உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று சொல்லி உம்முடைய உதவியை நோக்கி கொண்டிருக்கிற, கண்மலையாகிய உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய முகங்களும் பிரகாசிக்கப்படும்படி செய்வீராக. எதிலுமே குறைபடாமல், எதிலுமே அப்பா அவர்கள் குறைவை அனுபவிக்காமல் நிறைவான அபிஷேகத்தால், நிறைவான ஆசீர்வாதத்தால் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்புவீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தருவீராக. அப்பா வயதான பிள்ளைகளுக்கு, இளைஞர் இளம் பெண்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவீராக. தவறான உறவுகளோடு, தவறான பழக்க வழக்கங்களோடு ஆத்துமத்தை கரைப்படுத்தி கொள்ளாதபடிக்கு உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால ஒவ்வொருடைய ஆத்துமத்தையும் நீர் சுத்திகரிப்பீராக. ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா தீமையான வேர்களையும் நீர் வேறறுப்பீராக. உலகத்திற்குரியவைகளை, ஊனியல்புக்குரியவைகளை, எல்லா சிற்றின்பங்களை அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால சுத்திகரிப்பீராக. உலகம் நிரந்தரமற்றது, உம் அன்பே நிரந்தரமானது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அன்புல வளரக்கூடிய, உம்முடைய விசுவாசத்தில் வளரக்கூடிய, உம்முடைய வார்த்தையில் வளரக்கூடிய, திருச்சபையினுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிகிறவர்களாக ஒரு நல்ல கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக விண்ணகத்தை நோக்கி கண்களை பதிய வைத்து ஓடுகிற நல்ல கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ உடைய பரலோக நெருப்பினால் உடைய பிள்ளைகளை நீர் சுட்டெரிப்பீராக, சுத்திகரிப்பீராக. அப்பா, இளைஞர் இளம் பெண்களை ஆசீர்வதியும். வேலை வாய்ப்பை தேடி அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கதவுகளை திறந்து விடும் ஆண்டவரே. அப்பா, திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வீராகப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் எங்களை நடத்துகிற விதம் எல்ஷடாய் நீர் சர்வ வல்லவராயிருந்து, எபினேசர் இதுவரை எங்களை உதவுபவராயிருந்து அப்பா எங்களோடு கூட எங்கள் சூழ்நிலைகள்ல, எங்கள் பலவீனங்கள்ல, எங்கள் இயலாமைகள்ல, எங்கள் வெறுமைகள்ல உம்முடைய கரம் எங்களோடு கூட உடனிருந்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி அப்பா. தொடர்ந்து இந்த நிமிடம் மட்டுமா எங்களை பாதுகாத்த தெய்வம், இந்த நொடி பொழுது மட்டும் உடைய தெய்வீக அன்புனால் எங்களை நடத்தி வந்த தேவன் இனி வரும் நாட்களிலும் எங்களோடு கூட இருந்து, இந்த பிள்ளைகளோடு கூட இருந்து ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நிறைவான ஆசீர்வாதத்தால் நீர் ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், சோர்வோடு இருக்கிற பிள்ளைகள், கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா, இன்னுமாய் கூட அடுத்த நாள் தேவைகளை குறித்த கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உடைய வெளிச்சம் உண்டாவதாக. ஒரு வெளிச்சம் உண்டாகி இதோ அவர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறப்பதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளை உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தற்கொலை நேரத்துல நீரே வெளிச்சமாய் வந்து நீரே நம்பிக்கையாய் வந்து வாழ்வதற்கு வழி கொடுப்பீராக, வழி திறப்பீராக. எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது என்ற சூழ்நிலை அவர்களுக்கு வரும்பொழுது அடைக்கப்பட்ட கதவுகளை திறந்து இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று உடைய வார்த்தை தந்து பிள்ளைகளை ஆற்றி தேற்றுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.